கேள்வி 2. வாடிக்கையாளர்களை ஈர்க்கவும் விசுவாசிகளாக மாற்றவும் மனம் புரிதல் திட்டம் எந்த மார்க்கெட்டிங் மாதிரிகளை பயன்படுத்துகிறது?
பதில்: மனம் புரிதல் திட்டம் வாடிக்கையாளர்களை ஈர்க்கவும் அவர்களை விசுவாசிகளாக மாற்றவும் மூன்று முக்கிய மார்க்கெட்டிங் மாதிரிகளை பயன்படுத்துகிறது. AIDA model: awareness, interest, desire, action. விழிப்புணர்வு, அவேர்னஸ். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், யூடியூப் வீடியோக்கள் மற்றும் விளம்பரங்கள் மூலம் தங்கள் புரிதல் பிராண்ட் மற்றும் மனம் புரிதல் வகுப்பை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்துதல். ஆர்வம், இன்ட்ரெஸ்ட். இலவச வெபினார், வழிகாட்டி இபுக் அல்லது வகுப்பின் பகுதிகளைக் காட்டும் சிறிய வீடியோக்கள் மூலம் ஆர்வத்தை தூண்டுதல். விருப்பம், டிசையர். வகுப்பில் சேர்வதால் கிடைக்கும் நன்மைகளை ஆழமாக பதிய வைத்து இந்த வகுப்பு எனக்கு வேண்டும் என்ற ஆசையை உருவாக்குதல். செயல், ஆக்ஷன். வகுப்பில் இணைவதற்கான தெளிவான அழைப்பை வழங்குதல். STP model: segmentation, targeting, positioning. பிரித்தல், செக்மெண்டேஷன். தமிழ் பேசும் சந்தையை வேலைப்பளுவால் மன அழுத்தத்தில் உள்ள மென்பொருள் வல்லுநர்கள், குடும்பப் பொறுப்புகளால் சோர்வடைந்த இல்லத்தரசிகள், எதிர்காலத்தைப் பற்றிய கவலையில் உள்ள கல்லூரி மாணவர்கள் என சிறு குழுக்களாக பிரித்தல். குறிவைத்தல், டார்கெட்டிங். ஆரம்பத்தில் வேலைப்பளுவால் பாதிக்கப்பட்ட வல்லுநர்கள் போன்ற குறிப்பிட்ட குழுக்களை மட்டும் குறிவைத்து விளம்பரங்களை உருவாக்குதல். நிலைநிறுத்துதல், பொசிஷனிங். மனநலப் பிரச்சினைகளுக்கு எளிய, நடைமுறைக்கு ஏற்ற, குறைந்த செலவிலான ஆன்லைன் தீர்வு என்று பிராண்டை வாடிக்கையாளர் மனதில் நிலைநிறுத்துதல். Flywheel model: the flywheel model வாடிக்கையாளர்களை வெறும் புனலின் முடிவாக பார்க்காமல் வளர்ச்சிக்கு மையமாக பார்க்கிறது. மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களே சிறந்த விற்பனையாளர்கள் என்பதை இந்த மாடல் வலியுறுத்துகிறது. இது வாய்மொழி விளம்பரத்தை, வேர்ட் ஆஃப் மவுத் மார்க்கெட்டிங், ஊக்குவிக்கிறது.